நம்ம தங்க தங்கமணி.
அடேப்பா, தங்கமணி வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி நானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
Thangamani ஸ்கியர்.
Good morning Thangamani, எப்படி இருக்கிறீங்க?
ஹலோ அண்ணே, வெரி வெரி குட் மார்னிங். நல்லா இருக்கிறேன், சுகமா இருக்கிறேன். நீங்க நல்லா இருக்கிறீங்களோ?
நல்லா இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம். அப்படம் எப்படி?
அப்புறம் என்ன, எப்படி என்ன எப்படி என்ன கேட்க மனசு வருது.
ம் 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 ஓகே.
எல்லாம் சுபம், சரியா? எல்லாம் நல்லா இருக்குது.
ம்
நேற்று பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இலங்கையை வந்து பெருசா எதிர்பார்த்தது.
ஆ
ஆனா எதிர்பார்த்தது எஞ்சு கொண்டு நடக்கல, எதிர்பார்க்காத மாதிரியும் ஒன்றும் நடக்கல.
ஓ சரி.
எல்லாம் நாங்க நினைக்கிற மாதிரி தான் நடந்து இருக்கு.
ஆமா, எதிர்பார்த்தது எதிர்பார்த்த மாதிரி நடந்தது.
சூப்பரா தானே சொன்னேன் நானும்.
சரி.
வீரகேசரி பத்திரிகை களத்தில் முப்பத்தி ஒன்பது பேர் மூன்று ஆட்சேபனைகள் நிராகரிப்பு என்ற செய்தியை பிரதான தலைப்புச் செய்தியாக கொண்டு வந்திருக்கண்ண.
ஆ ம்
தமிழ் மக்களின் ஒற்றுமையை காட்டவே போட்டியிடுகிறேன் பொது வேட்பாளர் அரியநேத்திரன் கூறுகிறார். ஆனா நீங்க உள்ளுக்குள்ள போட்டி என்ன ஒற்றுமை இல்லையே.
ம் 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 ம்
ஆ, இவரை வந்து கட்சியிலிருந்து தள்ளி வச்சிருக்கிறேன்.
ஆமா.
இவர் சுயேட்சையாக முடிவெடுத்து தான் தமிழ் தரப்பு வேட்பாளர் நான் என்று சொல்லி சொன்னார் என்று சொல்லி இன்னொரு பிரச்சனை போகுது.
ஆ ஆ ஆ
சுமந்திரன் இந்த இந்த மாதிரியான பல விஷயங்கள் வந்து வெளிப்படுத்தி சொல்லி இருந்தார்.
ம் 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 ம்
இப்படி இருக்கக்குள்ள தமிழ் மக்களுடைய ஒற்றுமையை காட்டுறதுக்கு வேண்டாம்.
மக்கள் ஒற்றுமையாக இருக்கிறாங்க, அரசியல் தலைவர்கள் தான் இங்க ஒற்றுமையாக இல்லை.
அதுதான் கதை, அதுதான் சரியான கதை.
சரி, தமிழ் மக்கள் ஒற்றுமையா இருக்கிற தமிழ் மக்களை நாங்க ஒற்றுமையா தான் காட்ட வேணும்ன்றது இல்லை, நாங்க ஒற்றுமையாகினாலே போதும்.
சரியா? ஆ எதிர்காலத்தை பாதுகாப்பு ஆணையை பெற்று தாருங்கள் ஜனாதிபதி அறிவிப்பு.
ஆ ம்
ஓகே, எனக்கு வந்து பதவியை மட்டும் வாங்கி தாங்கோ, மிச்சம் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு பார்த்து ஒரு வசந்தமான எதிர்காலத்தை உங்களுக்கு நான் காட்டுகிறேன் என்று சொல்லி சொல்றேன்.
ஆ சரி.
செப்டம்பர் இருபத்தி ஒன்றில் மக்களுக்கான யுகம் தோற்றம் பெறும் எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம் ம்
மற்றும் ஒரு செய்தியாக வேலுக்குமார் ரணிலுக்கு ஆதரவு வேட்புமனு தாக்கலுக்கு முன்னர் முன்னர் ஜனாதிபதியை சந்தித்து அறிவித்திருக்கிறார்.
ம் ம் இது ஒரு வரலாற்று துரோகம் என்று சொல்லி மனோ கணேசன் சொல்லியிருந்தார்.
எப்படி டைமிங்ல நாங்க எல்லாம் செய்வோம். கிழிச்சார் நேற்று, கிளி கிளி என்று கிழித்திருக்கிறார்.
ம் இந்த பக்கம் இங்க வந்து நின்றுட்டு அடுத்த நாள் அங்க போய் நிக்கிறீங்க என்ன?
என்னடா மனுஷன் நீ அப்படி என்று சொல்லி அவர் கேட்டிருக்கிறார்.
ஆ சரி.
நாட்டை அழித்தவர்களை நாம் துரத்தி அடிப்போம் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ஓகே.
ஒற்றை ஆட்சியை எம்மால் மாத்திரமே காக்க முடியும் Namal Rajapaksa உறுதி. ஓஹோ, நீதியான தேர்தலை நடத்த ஒத்துழைப்பு வழங்குங்கள் வேட்பாளர்களிடம் ஆணைக்குழு கோரிக்கை.
ம் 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 ஓகே.
அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் அலி சப்ரி ரஹீம், இஷாக் ரஹ்மான், முஷாரப் எம்பிக்கள் ரணிலுக்கு ஆதரவாம்.
ம் ம் ம்
கொழும்பில் இந்தியாவின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நிகழ்வு என்று சொல்லி ஒரு செய்தியும், ரணிலுக்கு சிலிண்டர் சின்னம் என்ற இன்னும் ஒரு செய்தியும் வந்திருக்கிறது.
ம் ம்
ஓகே, இதுல வந்து நேற்று ஒருத்தர் போட்டிருந்தார், ப்ளூவையும் ஜெலோவையும் போட்டு இதுல நிறம் முக்கியம் கிடையாது, விஷயம்தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார்.
ம் ஆ ம் ம் ம்
ஓகே, அப்ப நீங்க இந்த இந்தியாவின் சுதந்திர தின நிகழ்வுகளுக்கு போயில்லையா?
நேற்று ஒரே பிஸியே. எங்க குட் மார்னிங் தமிழாவில் நான் உட்காந்துருந்தேன், எப்படி அங்கே போறது?
சும்மா வாயை கிண்ட வேண்டாம்.
இல்லை, காலையில தானே கொடியேற்றி எல்லாம் கொண்டாடினாங்க.
ஆ அதான் வேதனையோட இருந்திருக்கிறீங்க.
இப்ப
ஓஹோ,
ஆனா இண்டிபெண்டன்ஸ் ஸ்கொயர்லையும் நேற்று இன்று நாளை அங்கே விசேட கலை கலாச்சார நிகழ்வுகள், உணவுகள், சிற்றுண்டிகள் எல்லாம் இருக்க ஒரு கார்னிவல் மாதிரி. அங்க அந்த பக்கம் போனீங்கன்னு சொன்னா அங்க போய் காத்து வாங்கி சாப்பிட்டு வாங்க.
ஆ நாங்க போனீங்க இல்ல, நீங்க போனா ரைட்டா?
ஆ
நீங்க இல்லைன்னா மோடியை கொடியேற்ற மாட்டாராமே ஆபீஸ்ல அப்படி கதைக்கணும்.
சரி சரி சரி. ஆ ஓகே.
ஓகே, தினக்குரல் பத்திரிகை செப்டம்பர் இருபத்தோராம் தேதி ஜனாதிபதி தேர்தல் மோதலுக்கு தயார், முப்பத்தி ஒன்பது பேர் களத்தில், மூன்று தமிழர்கள் இரு முஸ்லிம்கள் போட்டி, கட்டுப்பணம் செலுத்தி ஒருவர் விலகல் என்று சொல்லி ஒரு பயங்கரமான செய்தியை தினக்குரல் கொடுத்திருக்குது.
ஆ ம் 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 ம்
என்னண்டா, எனக்கு இந்த செய்திகளை படிக்கிற போது ஏதோ இந்த ஒரு காலத்துல இந்த யுத்த காலத்துல வந்து அந்த செய்திகள் எல்லாம் இப்படித்தான் டைட்டிலோட வரும், தலைப்புகளோட வரும், பயங்கரமா பீதியை கிளப்புற மாதிரி.
ஆ ஆ ஆ ஓஹோ
இதுல பாத்தீங்கன்னா மோதலுக்கு தயார் முப்பத்தி ஒன்பது பேர் களத்தில்.
ம்
ஓகே, இப்படி வந்து அருமையா போட்டிருக்கிறேன்.
ஆஹா
வரலாற்றில் இம்முறை அதிக வேட்பாளர்கள் என்று சொல்லி ஒரு செய்தி. வரலாற்றிலே இல்லை, உலகத்திலேயே இந்த நாட்டுல மாதிரி அட்டகாசங்கள் வேற எந்த நாட்டிலையும் நடக்கிறேன்.
ம் இருக்கிறது கொஞ்சம் பேர்.
இருக்கிறது வெத்தையில இத்தனை உண்டு என்று சொல்லி நம்ம ஊர்ல அம்மா மாதிரி.
ஆ இப்போ இந்தியாக்கள் எல்லாம் பார்த்து சிரிக்க போறாங்க. டேய் நாங்கள் எத்தனை கோடி மக்களடா இருக்கிறோம், ரெண்டு பேர் மூணு பேர் தான் போட்டி போடுறோம்.
இது என்னடா இருக்கிற இந்த கொஞ்ச ஜனத்துக்கு இவ்வளவு பேர் போட்டி போடுறீங்க, இவ்வளவு பேருக்கு இவ்வளவு கெளி இருந்திருக்கு.
ஆஹா ஏன்னா நிறைய நாட்டின் தலைவர்கள் இருக்கிறார்கள் எங்களுடைய நாட்டில் மாத்திரம்தான்.
ஆ அப்படியா, சரி.
ஆ ஆமாம்.
தங்கமணி, என்னது இந்த வரையறுக்கப்பட்ட கதை தான் கதைக்கலாம் என்றதால விடுறேன்.
சரி.
இந்த தேர்தலில் இது விசேடம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
சிலிண்டரில் ரணில் சங்குடன் அரியம் திலகருக்கு குருவி. ஐயோ, சொந்த கேரக்டர் வேற. திலகருக்கு குருவி இறகு, லாந்தர் விளக்கோடு பொன்சேகான்னு சொல்லி பயங்கரமா இருக்கு.
ஆஹா ஆ ஆ ஆமா, நகைச்சுவையாக தான் கொடுத்துருக்குறாங்க.
என்ன குருவி இறகெல்லாம் கொண்டு வந்து என்ன காது நோன்றதா?
குருவி பறந்து போகும், சங்கு ஊதி போகும், விளக்கு அணைஞ்சு போகும்,
ஆ அப்படி இருக்குது. என்ன கடும் சீற்றத்தில் மொட்டு தலைமை என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்குது.
கேஸ் சிலிண்டர் வெடிக்கும் சொல்லி.
அப்படி கதைக்க வேண்டாம், கேஸ் சிலிண்டர் தான் உங்களை வாழ வைக்குதா?
ஆ சரி.
ஓகே, நான் யாருக்கு ஆதரவு தெரியும் தானே. மக்கள் வெற்றி பெறப்போகும் தேர்தல் இது அனுரகுமார கூறுகிறார்.
ஆ ஓகே.
மக்கள் எங்கெங்க வெற்றி வர்றது?
ம்
கட்சி ரீதியாக செயற்படாது தமிழினமாக அணி திரளுங்கள்.
ம்
ஆறு லட்சம் வாக்குகளை எதிர்பார்க்கும் பொது வேட்பாளர் விக்னேஸ்வரன் அரைக்கோவல் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்றன.
ம் ம்
நாட்டில் அழிவை தடுக்காத ஒரு ஆட்சியை பெற தகுதியானவர்களா மக்கள் தீர்மானிக்க வேண்டும் என்கிறார் ஜனாதிபதி.
ஓகே.
ஐக்கிய மக்கள் சக்தி எம்பி வேலுக்குமார் பெரமுன எம்பி கயாஷான் ரணிலுக்கு ஆதரவு, முன்னாள் எம்பிக்களும் இணைவு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம்
விடுதலை புலிகளுக்கு கனடா தொடர்ந்தும் தடை, இலங்கை அரசாங்கம் வரவேற்பு.
ம் ஆமா.
அவைக்கு நல்ல சந்தோஷமா இருக்கும், பால் குடிச்ச மாதிரி இருக்கும்.
ம் ம்
ஓகே, தினகரன் பத்திரிகைக்கு முன்னாடி என்ன?
ஓகே.
அப்படியே நாங்க ஒருக்கா தமிழனுக்கு போயிட்டு வரோம்.
ம்
ஜனாதிபதி பதவிக்கு முப்பத்தி ஒன்பது பேர் போட்டி, ஊழல் மோசடி அத்துமீறல்கள் நடந்தால் கடும் நடவடிக்கை என்கிறது தேர்தல் ஆணைக்குழு என்ற செய்தி பிரதானமான தலைப்புச் செய்தி.
ம்
ரணிலின் சின்னம் எரிவாயு சிலிண்டர், அந்த செய்தியை தமிழனும் கொண்டு வந்திருக்கு.
ம்
பெண்கள் இல்லாத தேர்தல், துடுப்பு இல்லாத படகு, கீதா குமாரசிங்க சிங்க எம்பி வந்து கவலையாம்.
ம் ம் <laughs> அதுதானே என்ன?
அப்ப நீங்க இறங்க வேண்டியதானே, துடுப்பில்லாத படகுன்னா துடுப்பா இருக்க வேண்டியதானே. ஓகே, பாராளுமன்றம் இருபத்தோராம் தேதி மாத்திரம் கூடும் என்ற செய்தி வந்திருக்கேன்னு.
ஓகே.
ஜனாதிபதி ரணிலுக்கு வேலுக்குமார் ஆதரவு. ரணில் என்ற நொண்டி குதிரையுடன் சேர்ந்துள்ள கண்டி கழுதை வேலுக்குமார்.
ம்
தமுக தலைவர் மனோ கணேசன் ஆவேசம். எப்படி இனி எலெக்ஷன் தொடங்கிட்டு தானே, எப்படி வேணும்னாலும் கதைக்கலாம் என்ற ரேஞ்சில் ஆள் ஆளுக்கு அடிச்சு விடுகிறார்.
ஆ ஆமா, அவர் கிளிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இனி என்ன செய்யறது? இங்கால ரெண்டு ஓட்டம் அங்கால போனா கோபம் வரும் தானே, அவருடைய மனசுல உள்ள எல்லாத்தையும் கொட்டி.
ஆ, ஏன் இவன் ஒரு காலத்திலேயும் ஒரு தெரு பக்கம் போகாதாங்களா இல்லையா?
ஆமா இல்லைண்ணா.
அப்படி நீங்க நினைக்கலாம். ஆனா உள்ளுக்கு என்ன நடந்திருக்குன்னு எங்களுக்கு தெரியும்.
<laughs> சரி சரி.
ஓகே, இந்த செய்திகளோடு கந்தர் என்ன சொல்றாருண்டா, சிலிண்டர் சின்னத்தை பார்க்கும் போதெல்லாம் சிலிண்டர் வரிசைகளில் நின்றது நினைவுக்கு வரும் என்று ரணில் நினைத்து விட்டார் போல.
ஆ ம் ம் ஆமா.
ஓ, அப்படித்தான் அப்படித்தான் நினைச்சு அப்படித்தான் வந்திருக்கு. ஆனா இது
ஓ, லைன்ல நிக்க எங்களுக்கு ஞாபகம் வர ஒன்று தானே, அதுக்காக தான் அதை தெரிவு செய்திருக்காங்க.
செஞ்ச விஷயங்களை சொல்லி காட்டுறதுல தப்பில்லை தானே.
அதானே.
என்ன தினகரன் பத்திரிகை, ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முப்பத்தி ஒன்பது வேட்புமனுக்கள் தாக்கல், சகல வேட்பாளரும் தேர்தலில் போட்டியிட தகுதி என்ற செய்தி வந்திருக்கேன்.
ம் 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 ஓகே. ம் ஓகே.
மக்களின் எதிர்காலத்தை பாதுகாப்பேன், அதற்கான ஆணையை பெற்று தாருங்கள் ஜனாதிபதி அறிவித்திருக்கிறார்.
ம்
அரசியல் நலனுக்காக கட்சி தான் ஊரமது கட்சியில் இல்லை என்று சஜித் சொல்லியிருக்கிறார்.
ம்
ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் அமர்வு ஒரு நாள் மாத்திரமே என்ற செய்தி வந்திருக்கிறது.
ம்
தமிழ் முற்போக்கு கூட்டணி எம்பி வேலுக்குமார் ஜனாதிபதிக்கு ஆதரவு செய்தி இருக்கு. ரிஷாத்தின் கட்சி எம்பிக்கள் ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு. இந்த செய்தியோடு அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் சஜித்துக்கு ஆதரவு வழங்க தீர்மானம்.
ம்
எல்டிடி மீதான தடை நீடிப்பு கனடிய அரசு. முச்சக்கர வண்டி டிப்பர் வாகனம் நேருக்கு நேர் மோதி கோர விபத்து, மூவர் ஸ்தலத்தில் பலி, பெண் காயம். திவலப்பிட்டிய நீர்கொழும்பு வீதியில துணகாக என்ற பகுதியில தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு.
ம் தினகரன்ல பின் பக்கத்துல நிறைய அந்த நேற்றைய தினம் வேட்புமனு தாக்கல் செய்த எல்லாருடைய புகைப்படமும் வந்திருக்கு.
ஐயாமார்ந்த தேரர்மார்ந்த அதே மாதிரி எல்லாரும் முப்பத்தொன்பது பேரையும் வந்திருக்கு போல.
ம் ஆமாம் ஆமாம்.
சரியா அழகா இருக்குது. நேற்று நாங்கள் எங்களுடைய சகோதர தொலைக்காட்சி சொர்ணமா இன்னல் பார்த்து கொண்டுதான் இருந்தோம்.
ஆ லைவாக பார்த்துருந்தோம். தேசிய தொலைக்காட்சி எல்லா எல்லா தொலைக்காட்சிகளையும் பார்த்திருந்தோம். எனவே சிறப்பாக இருந்துச்சு. நேற்றைய தினம் பார்த்தா எல்லா வேட்பாளர்களையும் சுற்றி நிறைய சனக்கூட்டம், ஆதரவாளர்கள் பார்த்தா எல்லாரும் வென்றுவாங்க போல தான் தெரியுது.
ஆ,
டிவியில பார்க்கும்போது அப்படி சனக்கூட்டம், அப்படி கத்துறாங்க, அப்படி போட்டோ எடுக்கிறாங்க.
அப்படியா? உங்களுக்கு இந்த காலையிலே நல்ல நகைச்சுவை வரும் என்ன?
<laughs> சரி.
ரைட், இது எப்படி நடந்தாலும் என்ன, நாங்க ஓட் பண்ணுவோம், எங்களுக்கு பிடித்த வேட்பாளரை நாங்க ஜனாதிபதியாக்கி மகிழ்வோம் என்று சொல்லி மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
ம் ஓகே. எனவே நல்லவர்களுக்கு சிந்தித்து செயற்பட்டு வாழ்க்கை அழியுங்க.
ஓகே, நாங்க ஒன்றே ஒன்றுதான் மீண்டும் மீண்டும் சொல்றோம், சரியான தெரிவை சரியான விஷயங்கள்ல சரியான நேரத்துல எடுக்க வேண்டும்.
ம்
காலாகாலத்துக்கும் நாங்க வந்து பிழை செய்கின்ற மக்களாக இருக்கக்கூடாது. சரியோ?
ஆமாம்
நிதானமாக சிந்தித்து சரியாக வாக்களித்து சரியான தலைவரை நாட்டுக்கு கொண்டு வந்தோம் என்ற பெருமையோடு நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகணும்.
ஆமாம், நல்லா படித்தா தான் நல்லா இருக்கலாம்னு சொல்லி சின்ன வயசுல எங்களுக்கு அப்பா அம்மா சொல்லி தந்துருக்காங்க தானே.
ஆமாம்.
அது மாதிரி நல்லா வாக்களிச்சா தான் நாங்கள் நல்லா இருக்கலாம் நாட்டில்.
ஆ,
எனவே உங்களுடைய கையில தான் இருக்கு.
ஓகே, குட் பை. போயிட்டு வரேன். திங்கட்கிழமை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Happy weekend.
Okay.
Thangamani நானே சரி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம்.